மதுரை ஒத்தக்கடை பகுதியில் மது போதையில் சாலையில் நடந்து சென்றவர்களை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இன்று கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை ஐயப்பன் நகர் பகுதியில் கடந்த 22ஆம் தேதி இரவு சென்று கொண்டிருந்த 5க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மது போதையில் இருந்தவர்கள் அந்த வழியாக சென்றவர்களை தடுத்து நிறுத்தி தாக்கினர். மேலும் அந்த நபர் தாக்கியதை தட்டி கேட்ட அருகில் உள்ள கடை உரிமையாளரை அந்த கும்பல் தாக்கியதோடு கடையில் உள்ள பொருட்களை அடித்து நொறுக்கி சென்றுள்ளனர். ஏற்கனவே இது போன்ற கும்பல் பைக்கில் செல்லும் நபர் ஒருவரை அடித்து உதைத்து காயப்படுத்திய சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் மேலும் தற்போது தாக்குதல் நடத்தக்கூடிய கூடுதலான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. ஒத்தக்கடை தாக்குதல் சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி தமிழகம் முழுவதும் பரபரப்பு ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பான வழக்கில் 3க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பல்வேறு கட்சி சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒத்தக்கடை பகுதியில் அதிக அளவிற்கு போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் அதனை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் இதுபோன்று போதை நடமாட்டத்துடன் திரியும் இளைஞர்களை கட்டுப்படுத்த காவல்துறையினர் ரோந்து பணிகளில் ஈடுபட வேண்டும், இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட உண்மை குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒரு நாள் கடையடைப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் இந்த கோரிக்கை சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
போராட்ட குழுவின் சார்பில் உனக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன். 3 வியாபாரி சங்க தலைவரும், அம்மன் கடை ஒரு பெரிய ஸ்தாபனம், அந்த ஸ்தாபன தலைவரை பார்த்து சொல்லாதது, கடிதம் கொடுக்காதது வணிகர் சங்கத்தினுடைய குற்றம் அப்படின்னு சொன்னேன். உங்களின் அவர்கள் சார்பில் அங்கு இல்லை, உன்கிட்ட நான் வருத்தத்தை தெரிவிக்கிறேன்.
வேண்டத்தகாத ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இது நம்ம சொல்றேன் தப்பா நினச்சிக்காதீங்க, இங்கே மட்டும் நடக்கல, எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதில் வந்து பார்த்தா இதில் ஈடுபட்ட நபர்கள் வந்து வெளியூர்காரங்க கிடையாது, நம்ம ஏரியா அதே ஏரியா சேர்ந்தவங்க தான். பற்ற தொழிலாளியுடைய பசங்க வந்து இதில் 4 பேர் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த ஒரு அக்கீஸுடைய மதரே வந்து இங்கே உட்காந்துருக்காங்க போராட்டத்தில். அது மாதிரி வந்து வேண்டத்தகாத சம்பவத்தை நான் நியாயப்படுத்தி பேசல, தவறான இதுதான். இனி வருங்காலங்களில் இந்த மாதிரி நடக்காத அளவுக்கு காவல்துறை ரோந்து அதிகப்படுத்தி இது மாதிரி சம்பவம் நடக்காமல் என்று தடுக்க நடவடிக்கை எடுக்கிறோம். அதே போல் சிசிடி கேமரா வந்து ஏற்கனவே வந்து நாங்கள் வியாபாரிகள் சங்கம் மூலமாக போகிறதுக்கு பேசும்போது அவங்க ஃபண்ட் இல்லை அப்படின்ட்டாங்க. இதை நம்ம பிரசிடென்ட்டு மற்றபடியாக நாங்கள் ஏதாவது ஸ்பான்சர் பிடிச்சு இதை போடுறதுக்கான ஏற்பாடு பண்ணுறோம். எங்கள் ஒத்துழைப்பை, எங்களுடைய கோரிக்கையை ஏற்று உண்ணாவிரத போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்க ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னோட பேர் கான் முகமது. நான் ஆட்டோ டிரைவராக இருக்கேன். நான் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த 4 பேர் 6 பேர் வந்து என்னுடைய வம்பிழுத்து என்னுடைய மண்டையில் அடித்து இது 18 20,000 மேலே போட்டிருக்கு. இதனால் வந்து இந்த ஒத்தக்கடை மக்கள் அனைவரும் சேர்ந்து வியாபார சங்கம், தொழில் சங்கம், மற்ற அரசியல் கட்சி அனைவரும் சேர்ந்து இந்த போராட்டம் நடத்தி இது ஒரு முடிவு கொண்டு வரணும்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அதை வந்து ரோந்து பணி வந்து 24 மணி நேரம் ரோந்து பணியில் கேட்டிருக்காங்க. அதிநவீன கேமரா வைக்கிற மாதிரியும் அதே மாதிரி போலீஸோட எண்ணிக்கை அதிகப்படுத்தின்னு சொல்லி கோரிக்கை வச்சு இப்போ இந்த போராட்டங்கள் நடந்திருக்கு, நடந்து முடிஞ்சிருக்கு.
வேற போலீஸ் அவங்க வந்து என்ன சொல்லிருக்காங்க?
இல்லை, அந்த 6 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, வேற ஒன்றும் சொல்ல
நீங்க இந்த கடையில் போட்டு எதுவும் சொன்னீங்க இன்னைக்கு, அதுக்கு போல இது என்ன சொன்னாங்க?
இல்லை, ஒன்றும் சொல்ல அது வேற எதுவும்
வேற முன்வரவு இருக்கா?
எப்படி இல்லை, அவங்களுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
முன்வரவு இருக்கா? யாருமே தெரியாது.
அவங்கள யாருன்னு எனக்கு தெரியாது.
எப்படி சவாரி கேட்டாங்க வந்து
இல்லை, நான் வீடு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அந்த 6 பேர் அந்த சந்துக்குள்ள நின்று கஞ்சா அடிச்சு மது போதை அடிச்சு ரொம்ப
வேலைக்கு முன்னே வேலைக்கு
வேணும்னே வழி மறிச்சு இது இருக்காங்க. என்கிட்ட மட்டும் இல்லை, இது மாதிரி இன்னும் 2 பேர்த்துல போய் வழி மறிச்சு அவங்கள்ட்ட இருந்த செல்லை, அவங்கள்ட்ட இருந்த 9,500 பணத்தை முடிக்கிட்டு போயிருக்காங்க.
உள்ளூர் லோக்கல் தான்.
இவ்வளோ லோக்கல் ஆளு தான். இது மாதிரி நிறைய சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னைக்கு வெளியே வந்துருச்சு சம்பவங்கள்.
நீங்க இதெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க?
எனக்கு நடந்த சம்பவம் இந்த மாதிரி அடுத்த மக்களுக்கு யாருக்கும் வரக்கூடாது. இதே இடத்துல வேற யாராவது பெண்களோ வேற யாரும் போயிருந்தா ரொம்ப விபரீதம் நடந்திருக்கும். இது மாதிரி நடக்கக்கூடாதுன்றக்கான என்னுடைய கோரிக்கை.
மருத்துவமனையில் சரியான சிகிச்சை கிடைச்சாங்க.
அதான் கொடுத்தாங்க.
உடனே டிஸ்சார்ஜ் ஆனாங்க.
இல்லை, அங்கே வந்து திருவிழா டைம்னால அதிகமாக அடுத்தடுத்து கேஸ் வந்துக்கிட்டு இருக்கனால இடம் பெட்டோட இது இல்லை. அதனால என்னைய வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க.